இந்த கும்பல் மனப்பான்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அதாங்க நம்மளை சுத்தி ஆளுங்கெல்லாம் நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சது அப்படியே வீரவசனம் வாயில வர்றதெல்லாம் பேசுறது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் சாட்டை. அப்படி என்ன பேசியிருக்காருன்னு நீங்களே கேளுங்க.
எவ்வளவு ஒரு தேவடியா முண்டை சொல்ற சத்தியம்.
கேட்டீங்கல்ல, எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு இந்த எவ்வளோ ஒருன்னு சொன்னீங்கல்ல, அது யாருன்னு கேட்குற. அவ கோவிலுக்கு வராளாமா, அவ ஆத்தால கூட்டிட்டு வராளாமா இப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றதெல்லாம் அவர் சொல்றதையே நீங்க கேட்டுக்கங்க.
கோயிலுக்கு வர்றா பதினோரு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி. அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான் சிவகாமி. கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர் தம்பி அஜித் குமார் கிட்ட அணுகிறா. அவ ஆத்தால உள்ள கூட்டு போனோம் வீல் சேர்ல வச்சு. இவன் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற பையன் வீல் சேர்ல வச்சு கோயிலுக்குள்ள கூட்டு போறான். கூட்டு போயிட்டு வெளியே வர்றான். வெளியே வந்த உடனே எவ்வளவு தம்பின்னு கேட்கறா. ஐநூறு ரூபா கொடுங்க காட்டுறான். ஏய், நான் யார் தெரியுமா? என்கிட்ட போய் ஐநூறு ரூபா கொடுக்க கேட்கற? எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா? ஏக்கா, கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் நான் கூட்டு போயிருக்கிறேன். நாங்க நாலஞ்சு பேர் இருக்கிறோம் பசங்க. ஒரு ஐநூறு ரூபா கொடுக்குறா. ஏய், என்கிட்ட திமிரா பேசுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு பேசிருக்கா. நீ யார வேணாலும் இருங்க, ஐநூறு ரூபா கொடுங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்ணிருக்கான். அது நார்மலா நடக்கிறதா. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துறா. ஐநூறு ரூபாய் வாங்கிட்டலடா, உன்னை என்ன பண்ற பாருடா அடிக்கிறா. நேரா திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு வர்றா. வாய்மொழியா கம்ப்ளைண்ட். டெல்லியில் இருக்கக்கூடிய
ஐநூறுரூவா தகராறு. அதுக்கு நம்மால பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல. ஏதாவது ஒரு பொண்ணை திட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த அண்ணன் தம்பிங்களுக்கெல்லாம் அமைதிப்படை அமாவாசை மாதிரி அல்வா கொடுக்குற மாதிரி திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இவங்களுக்கு வாயில வர மொத வார்த்தையே பல பேரோட. அதை முடிச்சு என்னமோ காவியம் மாதிரி இன்னொரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா. நிக்கிதாக்கும் ஒரு பிரச்சனை, ஈகோனே வச்சுக்கவே உங்க அண்ணனுக்கு வர மாதிரி. ஈகோன்னா சாதாரண ஈகோலாம் கிடையாது, உங்க அண்ணனுக்கு இருக்கிற மாதிரி பயங்கரமான ஈகோன்னு வச்சுக்கோ. இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் நீங்க பேசுனதுக்கு ஒரு கேஸ போட்டிருக்காரு. அதுக்கு நீங்க என்னென்னலாம் பேசுனீங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. இவ்வளவு வீரவசனமா பேசுற நீங்க அந்த கேஸை அக்செப்ட் பண்ணி இருந்திருக்கணும். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, நேரா ஹைகோர்ட் போய் நின்னுட்டு பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதத்தான் நிக்கிதா ஹைகோர்ட்டுக்கு போகாம ஹையர் ஆபீஸ்க்கு போயிட்டாங்க. இந்த நடந்த குற்றத்துக்கு யார் பொறுப்புங்கிற கேள்வி நியாயமான கேள்வி. யார பொறுப்பாக்கணும்னு இன்னொரு கேள்வி இருக்குல்ல. ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜெயராஜ் பினிக்ஸு, அஜித் இந்த மாதிரியான நிறைய பேர் இருக்கிறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அமெரிக்காலேயே ஒருத்தர் பாதிக்கப்பட்டாரு, மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு நின்னாங்க. இது மற்ற நாடுகள்ல எல்லாம் நடக்கும்போது மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. தமிழ்நாட்டுல ஏன் அப்படி சேர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பேசுற ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கு. இப்ப சாட்டை பேசுறதுக்கான நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெருசா ஒரு நோக்கமும் கிடையாதுங்க. வழக்கம் போல திமுக ஆட்சியை குற்றம் சொல்றது. ஆட்சியில இல்லாதப்பவே இப்படித்தான் பேசுவாங்க. ஆட்சியில வந்துட்டாங்கன்னா இன்னும் மோசமா தான் பேசுவாங்க. ஏதோ இப்ப கம்மியா பேசியிருக்காங்க. இப்போ ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தரோட தலைமுடிய பாதி மொட்டையடிச்சு அவர் மேல இவங்க ஒண்ணு கடிச்சு அவரையே மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் வச்சிருக்காங்க தெரியுமா? அவரு அவரை நம்பின சாமிய ப்ரீச் பண்ணி பேசியிருக்காரு. ரெண்டு பேருமே இந்துக்கள் தான். ஆனா நீ இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இந்து குரூப் அவரை தாக்கியிருக்கு. நம்ம ஊர்ல அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்த வார்த்தை தான், அவன் தண்ணியை தொட்டுட்டான், தீட்டுப்பட்டுருச்சு, அதனால அவனை அடிச்சோம். ஆட நம்ம திருப்பூர்ல அந்த பொண்ணு சமைச்சா எங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டோம்னு சொன்னாலுங்க தானே நம்ம. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ம், இந்தியால இது ரொம்ப ரொம்ப சகஜம். அவங்க எங்க தெருவுக்குள்ள வந்தா கட்டி வச்சு அடிச்சத பெருமையா பேசின சமூகம் தான் இது. அவ்வளவு ஏன் இந்த சீமாங்கிற சில்லற பைய மேடை ஏறி மைக்க பிடிச்சி அடிக்கடி சொல்ற வார்த்தை எதுன்னு தெரியுமா? இப்ப நான் மட்டும் சிஎம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் மட்டும் சிஎம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வட இந்தியக்காரங்க மேலையெல்லாம் கஞ்சா கேஸு, கற்பழிப்பு கேஸு, கையை பிடிச்சி இழுத்த கேஸுன்னு போட்டு பச்சை மட்டையை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துடுவேன். அப்படியாப்பா? யார் அடிப்பா பச்சை மட்டையை வச்சவங்களையெல்லாம்? இப்ப நீ ஏன் சிஎம் ஆயிட்ட, இப்ப இந்த போலீஸ்காரங்கெல்லாம் எங்களையெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. பதினோரு மணிக்கு மேலே உன் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்து ஸ்டேஷன் ஸ்டேஷனாக போய் அங்கே பிடிச்சி வச்சிருக்கிற வட இந்தியர்களை எல்லாம் உன் கையால் நீயே பச்சை மட்டையை வச்சு அடிப்பியா? அதாவது இவனே தெளிவாக சொல்கிறான், பொய் கேஸு போட்டு பிடிச்சி வச்சு பச்சை மட்டையால் அடிப்பானாமா. சரி, நீ பிஸி, யாரையோ கூப்பிட்டா இப்போ பச்சை மட்டையால அடிக்க சொல்லுவ. அந்த அடிக்கிறாங்கல்ல அவங்க தான் அஜித் அடிச்ச அந்த அஞ்சு பேர். அன்னைக்கு இந்த நாய் இந்த டயலாக பேசும்போது எந்த தம்பிங்கள்லாம் இல்லை, எந்த தற்குறிங்கள்லாம் கை தட்டினீங்களோ, அதாவது இப்போ சாட்டை பேசும்போது கை தட்டினீங்கல்ல, அந்த மாதிரி ஆ அந்த மாதிரி யாரெல்லாம் கை தட்டினீங்களோ நீங்கெல்லாம் தான் இன்னைக்கு அந்த அஞ்சு பேரும் அந்த பையனை அடிச்சதுக்கு காரணம். நம்ம சமூகத்துல எளிய மக்களை என்ன வேணா பண்ணலான்னு ஒரு விதி இருக்குது. அந்த விதி மட்டும் கால காலமா இங்க அப்படியே இருக்குது. அந்த விதி அப்படியே இருக்கிறதுனால தான், பொது புத்தியில ஏத்தப்பட்டதுனால தான் இந்த சில்லற பையங்கிற சீமான் கனவுலையாவதோ சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் பொய் கேஸ் போட்டு அவங்கள பச்சை மட்டையை வச்சு வெளுக்க சொல்லுவான். சரி, எதுக்கு போய் கேஸ் போடுறான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்க முக்கியம். அவங்கெல்லாம் வந்து இங்க வேலை செய்யறாங்களாமா. என்ன வேலை செய்யறாங்க தெரியுமா? வயல் வேலை வரையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாமா. இதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் தமிழர்கள் தமிழர்கள் அதாவது சாதியால் உயர்ந்த தமிழர்கள், பொருளாதாரத்தால் உயர்ந்த தமிழர்கள், சமூக அந்தஸ்தில் உயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய உயர்ந்த இடங்களை எல்லாம் விட்டுட்டு வந்து இந்த மாபெரும் புனித வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கெல்லாம் வட இந்திய சகோதரர்கள் வந்துட்டாங்களாமா. முதல்ல அவங்கெல்லாம் ஏன் வந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு? இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி உங்களையெல்லாம் படிக்க வச்சிருச்சு. நீங்கெல்லாம் படிச்சு பெரிய பதவிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. ஆனா எங்களோட சனாதன ஆட்சி எங்களை இன்னைக்கு வரைக்கும் படிக்க வைக்கல. நீங்க செஞ்சுட்டு இருந்த அடிப்படை வேலையை நாங்க செய்யறோம்னு வந்திருக்காங்க. அந்த சகோதரர்களுக்கு இங்க வேலையை கொடுத்து நீ என்ன சொல்லணும்? உன் குழந்தைங்களை இங்க படிக்க வை, உன் குழந்தைங்களும் வெளிநாட்டுக்கு போகட்டும் அப்படி சொல்றதுதான் மானுட அறம். இந்த காக்கை குருவிகள் எங்கள் சாதி அப்படின்னு இந்த பாப்பா பாரதி சும்மா பொம்மலாட்டத்துக்கு பாடினா பாத்தீங்களா? அப்படியெல்லாம் பாடக்கூடாது. காக்கை குருவிகளை கூட விட்டுருங்க, சக மனிதர்கள் என்னுடைய சகோதரர்கள்னு சொல்லணும். அப்படி சொல்லாம போனதுனால தான் நடந்து போனா அடிக்கிறது, தோல்ல துண்டு போட்டா அடிக்கிறது, செருப்பு போட்டு நடந்தா அடிக்கிறது, புல்லட் ஓட்டுனா கையை வெட்டுறது, நல்ல மார்க் வாங்கினா வெட்டுறதுன்னு நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் ஆதிக்க மனப்பான்மை. இந்த ஆதிக்க மனப்பான்மை ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் இங்க இருக்கு. பாதிக்கப்பட்ட அஜித்துக்காக பேசுற சாட்டை உட்பட நாம் தமிழர் தம்பிகளே, என்னைக்காவது பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமிக்கு வேண்டி ஒரு நாளாவது பேசியிருப்பீங்களா? ஆஹ், நீங்க பேச மாட்டீங்க. ஏன்னா இதுவும் ஒரு ஆதிக்க சிந்தனை தான். ஒரு முதல்வர் இந்த சிச்சுவேஷன்ல என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் மிக சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். காவலர்கள் கைது, புடிச்சு உள்ள போட்டாச்சு. உயர் அதிகாரிகள் மேலையும் நடவடிக்கை எடுத்தாச்சு. அதுவும் இல்லாம இந்த கேஸை தமிழ்நாடு அரசு நடத்துச்சுன்னா உங்களுக்கெல்லாம் திருப்தி இருக்காதுன்னு சிபிஐ கிட்டையும் கொடுத்துட்டாங்க. இந்த சாத்தான்குள கேஸ் சிபிஐ கிட்ட தான் இருக்குதுப்பா. ரிசல்ட் என்னன்னு பாத்துக்கங்க. இப்ப இதையும் நம்ம கொடுத்தாச்சு. இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, சந்தோஷமா இருங்க. எங்க முதல்வர் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்லல, நடந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டாரு. ஒரு மன்னிப்பு கேட்ட முதல்வர் ஆறுதல் சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கறதையும் நேரடியா காமிச்சாரு. இதை எல்லாத்தையும் தாண்டி நிக்கிதா மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எந்த தப்புமே இல்லை. ஆனா ஒரு பொண்ணுங்கிறதுனால நீங்க எல்லாம் இப்படி பேசுறது என்ன மனப்பான்மை? இல்ல நீ அவ்வளவு யோகியனாடா சாட்ட? உங்க பர்சனல் விஷயத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனா இதையெல்லாம் தாண்டி உங்களை ஒரு இடத்துல நான் பாராட்டுறேன். அதாவது இந்த கணவனை இழந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்கல்ல, அந்த இடத்துல நான் பாராட்டுறேன். அதுவும் சொத்துக்காக தான் பண்ணனேன்னு ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கூட நான் சொல்லல. அதாவது அந்த பொண்ணுக்காக அண்ணன் தம்பிங்க நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டது சொத்துக்காக தான் அப்படின்னு ஊரெல்லாம் பேச்சு. உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். அது உண்மையும் கூட, பொய்யெல்லாம் கிடையாது. ஆனாலும் சாட்டையை இந்த இடத்துல நான் பாராட்டு. ஆனா இப்படியெல்லாம் பேசுறது எவ்வளவு தப்புங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான். நடக்க முடியாதுங்கிறதுனால தானே வீல் சேர் கேட்டிருக்காங்க. ஒரு விஷயத்த நீங்களாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அந்த கொன்னவங்களை கூட நீங்க இவ்வளவு ஹார்ஷா பேசவே இல்லை. அந்த ஆம்பளைங்களை நீ அப்படியா, நீ இப்படியா, நீ என்ன பெரிய இவனா, நீ எல்லாம் மனுஷனா, இப்படிதான் பேசுறீங்க. ஆனா அதே மாதிரி இடத்துல ஒரு பொண்ணு வரப்ப மட்டும் உங்களுக்கு அசால்ட்டா கெட்ட வார்த்தை வந்துட்டு தானே இருக்கு. அதாவது ஒரு பெண் ரெண்டாவது ஆண் கூட போயிட்டா உங்களுக்கு பேச்சு இப்படி. இந்த சிச்சுவேஷன் எல்லாம் யோசிக்கணும் மிஸ்டர் சாட்டை. ஏன்னா ஏற்கனவே கல்யாணமாகி கணவனை இழந்த பெண் மறுபடியும் கல்யாணம் பண்ணாங்களா நீங்களே இப்படித்தானே பேசுவீங்க. அப்படி என்னைக்காச்சும் உங்க வாயில இருந்து அந்த வார்த்தை வர மாதிரி இருந்துச்சுன்னா கண்ணாடி முன்னாடி நின்று தான் வரணும். முதல்ல நீங்க மனுஷனா மாறுறதுக்குள்ள வேலைகளை பாருங்க, அப்புறம் மத்தவங்களுக்கு தண்டனை தர வேலையை பாத்துக்கலாம். ஒருவேளை பாதிக்கப்பட்ட யாருக்கா இருந்தாலும் நான் இப்படிதான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா விஜயலட்சுமிக்காக தான் முதல்ல நீங்க பேசியிருக்கணும். ஏன்னா அவனே தான் சொல்லியிருக்கிறான், ஆமா நான் அப்படித்தான் இருந்தேன்னு. அதுக்கு உதாரணமா அவன் சொன்ன வார்த்தை இருக்குல்ல, குச்சில காலேஜ் சோளக்காடு, இதோட நிக்காது. இவன் உதாரணம்னு ஏதாவது சொன்னாலே இப்படித்தான் சொல்லுவாங்கிறதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன், கேட்டுக்க.
பல்லக்கில் பயணம் செய்பவன் ஆதிக்க அது புண்ணியவான், தூக்கி சுமப்பவன் ஏமாளின்னாங்க, பாவின்னாங்க. நம்ம வந்து பல்லக்கில் பயணம் செய்பவன் ஆதிக்கவாதி, தூக்கி சுமப்பவன் ஏமாளின்னு எதிர்வா புரட்சியை பண்ணி அதை ஒழிச்சு ஒழிக்க போராடணும். ஆனால் நம்ம ஒழிக்க முடியல. தொலை தூரத்தில் ஒருத்தன் மகிழுந்தை கண்டுபிடிச்சான், அது அது போயிட்டுது. அந்த பல்லக்குக்கு என்ன சொல்கிறாங்க, விரும்பி சுமக்கிறாங்க மக்கள் அப்படின்னு. நான் ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்கிறேன், விரும்பி தான் அந்த பொண்ணை செஞ்சிடறேன்.
தவறான முன்னு முன்னுதாரணமா இருக்குல்ல.
இருங்க, விரும்பி செஞ்சிடறேன்.
இவ்வளவுதான் உங்க பெண்ணியம், பெண்களை பற்றிய பார்வையை இவ்வளவுதான். எதனால இதெல்லாம் நடக்குதுன்னு மக்கள் எல்லாரும் சேர்ந்து இது நடக்காம இருக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். அதுக்கு முதல்ல நம்ம புத்தியில இருக்கிற அந்த கரையெல்லாம் எடுக்கணும். இவங்கெல்லாம் இப்படித்தான், இந்த சாதியே இப்படித்தான், இந்த பொறப்பே இப்படித்தான், இந்த கருமத்தையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சமத்துவம் சகோதரத்துவம்னு போனோம்னா சமூக நீதி இங்க நிலைநாட்டப்படும். ஒருத்தனை பார்த்தாலே அப்படின்னு சாதாரணமா சொல்றோம்ல, அது இனி எப்பவுமே யாருமே யாரையுமே சொல்லக்கூடாது. Don't judge a book by its cover. இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே இந்த மாதிரி எந்த சிக்கல்களும் யாருக்கும் எப்பவும் வராது. இதனால நம்ம எல்லாருமே புன்னகையோட வாழ்ந்துட்டு போயிடலாம். நன்றி, வணக்கம்.